nanbantv, உங்களுடன் என்றும் நாம்.
சூடாகவானம்.
ஓ சொல்லு. ஓ, நீ நேற்று சென்ன எனக்கு அதை பத்தி நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. அதெல்லாம் நான் உனக்கு ஹாஜர்ல போட்டு சட்டப்படியா செஞ்சுதாரேன். ஒன்றுக்கும் டென்ஷன் ஆகாத, எல்லாம் கிளீனா செஞ்சுதாரேன். நமக்கு தெரியுமே, இந்த மூசை சென்னா ஹாஜார் செய்வேன், அப்படித்தான் நான் ஹாஜாரை வச்சிருக்கிறேன். ஆனா நீங்க என்ன கவனிச்சு கொள்ளணும். சரி சரி, ஓகே ஓகே ஓகே, சரி நான் கோல் தாரேன். ஓகே.
ஹாஜியார் டொலரும் கூடி போய்த்தண்ணா.
அதே கேஸ் தான் ஹாஜியார் பாருங்க.
இப்போ எங்களோட ஃபேக்ட்ரி ஒரு மாதமாக மூடி.
ஷே, எங்கள் டைம் மூடி ஒரு இதுவும் இல்லை.
வேலை செய்த பிள்ளைகளுக்கு ஒரு மாத சம்பளத்தை நாங்கள் சும்மா கொடுத்து பாவமண்ணா.
எங்கள் டைம் அதே கேஸ் தான். நானும் ஃபுல்லாக கொடுத்துட்டுட்டேன். என்றால் நாங்கள் வாழணுமான ஹாஜியார்.
இன்றைக்கு பாருங்க ஹாஜியார், கௌரவமான முறையில் வாழ்ந்த நடுத்தர மக்கள் இன்றைக்கு தின்ன தீன் இல்லாமல் கஷ்டப்படுகி நிறைய மக்கள் வெளியே சொல்லிக்கொள்ள இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்துச்சு உள்ளுக்கால வெக்கத்தை விட்டுட்டு ஹாஜியார் சில பேர் என்கிட்ட வந்து கேக்கியே அதுகளை பார்க்க கூட போர் வாயெல்லாம் பத்தியா ஹாஜியார், இதெல்லாம் பார்த்து கொண்டு இருச்சேலா, என்ன சரி செய்யணும். அது சுட்டி ஹாஜியார் நான் முடிவு பண்ணிட்டேன், இந்த மாதிரி கஷ்டப்படி ஏழை எளியவங்களுக்கு என்ன சரி கொடுக்கோமென்று சொல்லி. என்ன சொல்லி ஹாஜியார்?
நல்ல ஐடியா உண்டு. நானும் நீங்களும் சேர்ந்து கொடுப்போமே.
நல்ல ஐடியா,
அப்போ மக்களுக்கு கூடுதலாக போய் சேருமண்ணா.
அப்படி செய்வோம்.
லேசண்ணா, என்ட பங்கையும் உங்களோட பங்கையும் போட்டு நாங்கள் பெருசாகவே உருவ கொடுப்போம்.
அல்ஹம்துலில்லாஹ், நல்ல விஷயம்.
நல்ல விஷயம் தானேண்ணா.
நாங்கள் பேரெடுக்க தேவையில்லை,
பேர் தேவையில்லை எங்களுக்கு, அல்லா கிட்ட கிடைச்சா போதும், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
எங்களுக்கு அந்த ஹாஜியார் கொடுத்த, இந்த ஹாஜியார் கொடுத்த, அவன் கொடுத்த, அவன் அப்படி கொடுத்த, எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் ஹபரு போனால் போதும், அது எங்களுக்கு வந்து சேர்ந்தால் போதும், அவ்வளோதான்.
இன்ஷா அல்லாஹ் நல்ல ஐடியா, அப்படி செய்வோம்.
இன்ஷா அல்லா, இன்ஷா நாங்கள் அப்படி செய்வோம். அப்போ இன்ஷா அல்லா மஷூரா பண்ணோம். ஹாஜியார், இப்போ நாங்கள் இதெல்லாம் எப்படி செய்ய ஹாஜியார்?
அதொன்றும் பிரச்சனை இல்லை ஹாஜியார். எங்களோட மூசா இருச்சேன்னா அவனுக்கிட்ட பொறுப்பு கொடுத்துட்டா அவன் எல்லாம் சரியாக செஞ்சிடுவான். எங்களோட நோம்புல ஜக்காத், சதக்கா, இந்த குர்பான் எல்லாம் அவனுக்கிட்ட தான் நான் பொறுப்பு கொடுக்க. அவன் நம்பிக்கையானால் அவன் எல்லாம் சரியாக செஞ்சிடுவான். நாங்கள் லிஸ்ட்டை போட்டு கொடுத்தா அவன் எல்லாம் பங்கிட்டு வருவான்.
அப்போ சரி ஹாஜியார், அப்போ பயப்பட தேவையில்லை. அப்படின்ற ஹாஜியார், நாங்கள் இப்போ கொழும்புல லாக்டவுனில் எப்படி பாசும் இல்லை ஒன்றும் இல்லை, எப்படி போய் சாமான் அடிக்கிறாங்க?
அது பிரச்சனை இல்லை ஹாஜியார். இப்ராஹிம் ரோட்டில் மாடர்ன் ஈசான் ஹாஜியார் கடையில் லிஸ்ட்டை கொடுத்தேன்னு சொன்னால் அவன் சாமானை போட்டு வச்சு நாங்கள் ஒரே கொண்டு போய்த்து ஏற்றின சாமானை பங்கிட்டேன். சப்ஜெக்ட் க்ளோஸ், பெரிய விஷயமே இல்லை அது.
அப்போ எங்களுக்கு வேலை லேசி. அப்போ நாங்கள் இப்போயே தொடங்கிட்டோம் வேலை இன்ஷா அல்லா.
ஓ பிரச்சனை இல்லை, இப்போதே எங்களுக்கு செஞ்சுட்டே அது. மூசா மூசா கொஞ்சம் வாங்க.
ஓ நீ வார கூப்பிட்டு வாஜி.
நானும் ஹாஜியாரும் சேர்ந்து பார்சல் கொஞ்சம் பங்கெடுப்ப போகிறேன். இந்த லாக்டவுனில் பாதிக்கப்பட்ட கஷ்டப்படிய திண்ணியத்துக்கு வசதி இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு பார்சல் கொடுக்கணும். ஈஷான் ஹாஜியாட கடையில் நாங்கள் சொல்லி வச்சிருச்சு, நீங்கள் லிஸ்ட்டை போய்த்து கொடுங்கோ, அவர் சாமானை போட்டு வச்சிக்கொண்டு எங்களோட ஸ்டோரில் ரிக்கி நிச்சு லொரியை வச்சுக்கொண்டு ரிக்கி லொரியை எடுத்துக்கொண்டு வாரோண்டு நீங்கள் லொரியில் ஏற்றி முழு ஊருக்கும் சாமான் பங்கிடணும். எங்களோட பழைய லிஸ்ட் இருந்துச்சு என்ன, அந்த லிஸ்ட் படி இன்னும் கஷ்டப்படி ஏழை எளிய மக்கள் உங்களுக்கு தெரியுமாண்ணா, அதுகளை பார்த்து சரியாக பங்கிடணும்.
ஓ சட்டப்படியாக பங்கிட்டு தரேன், பயப்பட வேணாம். க்ளீனாக பங்கிட்டு தரேன். தெரியுமே ஆஜி, இந்த மூசை கை வச்சா ஏன் கிந்தரமாயிக்கும். சட்டப்படியாக பங்கிட்டு தரேன்.
சரி, அப்போ நீங்கள் பார்த்து செய்யுங்க. சரியண்ணா?
வேறு ஆ சீனி சீனி என்ன செய்ய, சீனி பேரை இப்படி தான் இருக்குது. நாங்கள் கஷ்டப்படி சீனிக்காக லாபமும் இல்லை, வச்சது எல்லாம் அரசாங்கத்தால் செய்கிற வேலை தான் இதெல்லாம். ஆ
அஸ்ஸலாமு அலைக்கும் ஈஷான் ஹாஜி.
வாழைசலாம் நீ
ஈச்சியம் எங்களோட மரிக்காராஜர் ஓடணும் தாண்டே எல்லாம் பெக் பண்ணி வச்சு அப்போ ஏத்தோமோ?
ஓடணும் அந்த எல்லாம் பெக் பண்ணி ஏற்றோம் தர்மம் தேதி தீரம் வானம் லோட அந்த தரவா
ஓ வாகனம் லொரியில் வந்து ஓ ஓ தந்தா நல்ல.
பாச ஜலம் ஏற்றணுமோ
ஓ இத்தனை மீதலாம் அவனே ஏற்றுவானுங்க.
அது நீங்கள் பிடிங்க.
அவனு சைஸ் விளங்கில்லையோ சைஸ்ல.
நாம ஜாத்திய வேலை வேணுமே.
அடே உசுபு, அடே போனா போனடா பாருல அவனுங்க அந்த எருமை மாடு. டேய் இங்க வாடா, நின்று நின்று மாடா போய்த்து நடந்து கொள்வோமேடா. இங்க வா, சாமானத்தை அது லொரியில சுருக்கா. போனா போனடா, போனா சுருக்கா வாவே. போ போன சேர்த்து லொரியில. அஜார் அப்ப எல்லாம் சரியனா?
எல்லாம் சரி.
ரைட், அப்ப நான் வாரம் போயிட்டு ரிக்கே வண்டி எடு போலாம்.
ரைட், அழகா
ரைட்
எல்லாம் சாமான் பார்த்து பார்க்கணுங்க.
ஏர் தெரியும் தானே மூசை பங்குட்டா எப்படி சொல்லி
ரைட் ரைட், அழகா ரைட் போயிட்டாங்க.
எல்லாம் சரியா வரும் மாறுனா.
பார்த்து கூட
ரைட் எடு வண்டியே. தாத்தா
மரிக்கராஜர் தந்த.
அதான் சொல்றேன் இல்லையோ தெரியுமே மூசா இல்லைங்க, மூசா வந்துட்டு போகணும்னு சொல்லி எழுதிட்டோம். ரைட், அடுத்துட்ட பாரு, அடுத்துட்ட பாரு, வா அடுத்துட்ட பாரு. வாருண்ணா வந்தா செல்லுங்க, மூசா வந்துட்டு போகணுண்டு. டேய் உசுபு அங்கண்ட விடு, அங்கண்ட விடு, போ அங்கண்ட விடு, அங்கண்ட விடு, கணக்கு அங்கண்ட விடு. டேய் உசுபு இங்க வா, இங்க கொடுத்தோம் அங்கண்ட கொடு. அஸ்ஸலாமு அலைக்கும். தெரிந்தானே?
என்ன செய்தி தெரிந்தானே மூசா வச்சுக்கோங்க. எல்லாம் கவனிச்சுக்கொள்ளணுமா? சரியோ? ரைட், எல்லாம் கவனிச்சுக்கொள்ளணும் தெரிந்தானே? ரைட், வாரண்ணா. டேய் இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, எழுதிட்டு வா, இங்கே வா, இங்கே வா. பேக்கெட்டு பேக்கெட்டு மற்ற பேக்கெட் சுறுசுறுப்பா சுறுசுறுப்பா எடு. ஆ மன்சூர், இல்லை இல்லை வாரேன், உனக்கும் பாசம் ஒன்று தாரேன். இஸ்மத் இஸ்மத்,
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம். என்ன செய்தி?
என்ன செய்தி? மிச்ச நாள் இந்த சைடுக்கு இல்லாம
ஓடா மரிக்காராஜர் பார்சல் பங்கடத்துக்கு.
ஆ மரிக்காராஜர் எல்லாம் நீங்களே இனி என்ன செய்தி?
ஓஹோ, அவருக்கு பார்சல், அவர் பார்சல் பங்கடி ஐடியா ஒன்று இந்த நான் கேமை கீறினேன், கீறி ஹேண்டில் பண்ணினேன், என்ன கைக்கு எடுத்து கேமு.
ஆஹா, நல்ல நல்ல. அப்போ உங்களுக்கு ஆஹா ஹா ஹா ஹா,
இப்போ நான் தான் பங்கடியே. கொரோனா டைமில் மிச்சம் பேர் கஷ்டப்படியனாடா.
அது சரி, உண்மை உண்மை உண்மை.
அதை சுட்டி இந்த பார்சலை பங்கிட்டு போடுறதுக்கு நான் தான் பொறுப்படுத்தி இப்போ பங்கிட்டு கொண்டு நிச்சி. இந்தா உனக்கு ஒரு பார்சல் குடு.
கட்டாயம் கட்டாயம். அடுத்தது இந்த அல்ஹம்துலில்லாஹ் எனக்கண்டா மாஷா அல்லாஹ் எல்லாம் இருச்சியே சந்தோஷம் தந்தது. இந்த வகையில் பார்த்தேன்னு சொன்னால் என்னை விட தேவையான ஆட்கள் மிச்சம் இருந்துச்சு. கேட்கிறது வெட்கப்படியவங்க எத்தனையோ பேர் இருந்துச்சு. அவங்கள தேடி தேடி குடும்பச்சான் எனக்கு பறக்கத்தான் இருந்துச்சு. சரி சந்தோஷம், நீ என்ன தேடி வந்து தந்ததுக்கு.
அப்போ இது உனக்கு வேணுமே?
சரி மச்சான்,
ஷுவரே ஷுவரா கேள்வி வேணுமே?
sure sure sure.
சரி, அப்போ நான் வாரேண்ணா, வாரம் பேத்து வாரம்.
Right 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 right.
ரைட். டேய் இது அங்கே ஹோனத்து வையா, சரியோ? அங்கே தெரியுமேண்ணா? போ.
வாப்பா வாப்பா.
எங்க எங்க மகன்?
ஐ வாப்பா.
நான் பார்த்துக்கொள்றேன். நீங்க போயிட்டு விளையாடுங்க போங்க. பார்சல் இப்போ வந்துடும். 3 நாளாக சரியான சாப்பாடு இல்லை. டீச்சர் அரிய வச்சுக்கொண்டு ஆனோட தின்று கொண்டே இருந்தோம். குட்டியெல்லாம் பாவம், என்ன செய்ய. இந்த பார்சல் வந்தா ஒரு மாதிரியா ஒரு 2 மாசத்துக்கு காலத்தை ஓட்டி கொண்டு போயிட்டு அதுதான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். வேலை 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணினாங்க கொடுக்கறதுக்கு. இன்னமும் எங்களோட ஊடு வந்து சேரவே இல்லையம்மா. என்ன செய்யறது? அவள் சாப்பாடு தான் தின்னல. இப்போ இந்த பார்சல் வந்தா எங்களுக்கு நல்லா இருக்கும். பாவம் பையன்.
என்ன செய் குடிச்சு காட்டுன கொண்டு எங்கர் மீச்சு உள்ளுக்கு மூசா தெரிஞ்சானே?
பார்சல் வருது.
ஓ எங்கர் மீச்சா? ரைட், போ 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 போ, மத்துட்டு போ, மத்துட்டு போ, சுருக்கா சுருக்கா போ போ.
என்னம்மா என்ன
அம்மா எங்கடா பார்சல் எங்க?
உம்மா கிட்ட என்னங்க பார்சல் கிட்ட வந்து கொண்டிருக்குது. அந்த தேங்காய் பாதியை அம்பல் செய்ய சொல்லுங்க, நான் எடுத்துக்கிட்டு வரேன். போங்க போங்க சீது. நாளைக்கு பிரியாணி தான் வீட்டுல.
ரெண்டு சாய் ஊத்தவா?
சாய் வேணண்டா, எங்கர் போட்டு டீ ஒன்று ஊத்து குடிச்சதுக்கு.
டீயா? பலன் இது. ஏய் ரெண்டு சாய் ஊத்துங்களே.
சாயம் குடிச்ச டைம் இல்லை. இந்தா இதை புடி, இதை புடி.
என்ன உண்டா?
மாமியும் கூமியும் ஈச்சிய கட்டத்தில் ஒண்டை வச்சுக்கொண்டு குடிடா, ஒரு பிங்காஞ்சு கொடுத்து போதும். கொரோனா டைமில் அட்ஜஸ்ட் பண்ணி தின்னு.
ஏடா மாமி வேற ஆக்குறேடா, நாங்கள் வேற ஆக்குறேடா.
இந்த டைமில் மாமியை வேறா கூடாத, எல்லாரும் தொண்டு காக்கு. கொரோனா டைமில் இதெல்லாம் பார்க்காடா, எல்லாருக்கும் உடுக்கணும் முன்னுமா நிறைய பேர் ஈச்சி அட்ஜஸ்ட் பண்ணி தின்னு.
என்னடா உண்டடா இன்னொன்று தாவேடா, என்னடா உண்ட என்ன செய்யடா, எங்களாலும் தாரடா.
பண்ணி தின்னுடா. நீ முந்தியிலேருந்தே ஸ்கூல் படிச்ச காலத்துலேருந்தே இப்படி தான் ரெண்டு போதும். அட்ஜஸ்ட் பண்ணி தின்னு. வா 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 வா.
தானும் ராவும் ஆவிடுச்சு. நான் இந்த பார்சலை பார்த்து பார்த்தே அழுவத்தான் வருது. என்ன செய்ய, பிள்ளைகளெல்லாம் பட்டினியாக இருக்கு. எங்களை தாரு பார்க்கிறா தொங்கல்ல பார்த்து எங்கிட்ட ஊடு மீகி வாரவங்கெல்லாம் பாதியிலேயே திரும்பி போகிறாங்க. இல்லை பிள்ளைகளெல்லாம் பசித்தாலும் நானும் பசியோட தான் இருக்கிறேன். எங்களுக்கு சமாளிச்சு கொள்ளலும் பிள்ளைகளுக்கு வந்து நான் தப்பு செய்யலையம்மா. பஜார் திறந்தா எனக்கு கையில மடியில் வரும். பஜாரும் பசியாவாமா?
வாப்பா பசி வாப்பா. வாப்பா உம்மா கேட்குற பார்சல் கிடைச்சாண்டு.
உம்மாக்கிட்ட அந்த தேங்காய் திரும்பி அம்பல் செய்ய சொன்னேனே, செய்ய சொல்லுங்க. இப்போ பார்சல் வரும், கிட்டத்தான் இருக்குமா? நான் எடுத்துட்டு வர போங்க. பாப்பா பாப்பா நீங்க போ போங்க வா போ. என்ன செய்ய, என் ஏழ்மையை யாருமே புரிஞ்சு கொள்றாங்க இல்லையே.
அப்பாடா, ஒரு மாயா ஒரே நாள்லயே பங்கிட்டு முடிச்ச. இந்த மூசா கேமுக்கு இறங்கினா தெரிந்தானே, பட்டா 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 பட்டான்னு பங்கிட்டு முடிச்ச.
வெக்கத்தை விட்டு கெஞ்சி கெஞ்சி சரி கேட்போம். பிள்ளைகளுக்கு அவரு நிறைய இன்றைக்காவது தீ தின்ன கொடுக்கும். ஓ தின்ன கொடுக்கும். என்ன செய்ய
டே உசுபு, அங்கக்கெல்லாம் கொடுத்தோனா பார்சல் என்னோட தம்பிக்கு பேசி வச்சிருச்சு.
ஓ ஓ ஓ
அங்கே கொடுத்தோ, அங்கே மெயினாக கட்டாயமாக கொடுத்துக்கோவா.
ஆ
எங்கடவா கொடுத்தோ, எங்கடாவா கொடுத்தோ, எங்கடாவா கொடுத்தே, எல்லாருக்கும் கொடுத்தே, மிஸ் பண்ணலே உண்டு.
ஓ ஓ ஓ ஓ இல்லை இல்லை ஓ
சுவரணா கணக்கு நீ ஒரே கொப்பியும் மீனையும் வச்சுக்கொண்டு எளியமா இல்லை, மூசட கணக்கு கணக்குமாய் வரணும்.
ஓ சரி சரி
ஹாஜார்கிட்ட போய்த்து ஓன கணக்கா காட்டில்ல தெரியுமே மூசா பத்தி
சரி சரி. ஓ சரி சரி.
விளங்கினோ?
ஆஹா
மூசர கணக்கு ஏதோ அதுதான் ஓட கணக்கு.
சரியா.
துரே
விளங்கினா
ஓ
துரே,
என்ன
எனக்கு பார்சல் கிடைக்கல துரே.
என்ன பாசு
நீங்கள் இப்போ அங்கிட்டு இருக்கிறீங்களே பார்சல் எல்லா வீட்டுக்கும் கொடுத்தீங்க, எங்கிட்ட வீடு மிஸ் பண்ணி வந்துட்டீங்க.
பார்சல் எல்லாம் முடிஞ்சு வா போங்கோ.
அப்படி அப்படி சொல்லாங்க துரை. நான் அவள்லேருந்து அந்த வாசலில் நின்று கொண்டே இருக்கிறேன். எங்களோட வீட்டில் 3 நாளாக சாப்பாடு கூட இல்லை துரை. அப்படி பட்டினியில் இருக்கிறேன் துரை. இருந்தால் ஒரு பார்சல் எடுத்தாங்க துரை எங்களுக்கு.
பார்சல் பங்கடா போனா இந்த மாதிரி அலட்டி பிடிச்ச கேஸில் எங்கெல்லாம் சரி வந்து சிக்காய் கொள்ளியே.
அப்படி சொல்லி எங்கட பவுத்துல அடிக்காங்க துரை. நீங்களா தாரிய பார்சல், ஆஜியார் தார பார்சல் தானே
பார்சல் பங்கிட்டு முடிஞ்சு ஏன அழுக வேணாம் சரியோ? எனக்கு ஹாஜியார் தந்த லிஸ்ட்டை தான் நான் பங்கிட்டுருச்சு, என் இஷ்டத்துக்கு பங்கிடல. அரியோ நீங்கள் வந்து அழுக வேணாம், அல்லாக்கா போங்கோ. என்ன மூட மாற்றும் போது தெரியுமே மூசா பத்தி சத்தம் போட வேணாம்.
துரை.
பார்சல் முடிஞ்சு செல்ல செல்ல வந்து கொண்டு கேட்கியே, எதுக்கு இந்த மாதிரி கரைச்சல் குடிக்கியே?
எங்களுக்கு கிடைக்கல தானே
கிடைக்காது கடையில் வாங்க. பார்சல் இல்லைன்னு சில சில வந்துக்கிட்டு கேட்குறீங்க.
துரை. நீங்கள் சரி சொல்லுங்களே துரை.
அவர் செல்லி வேலை இல்லை, நீ எந்த அவரை பார்த்து கொண்டுச்சு
இறக்கம் மீக்கிற தான் பார்க்குறாங்க. அங்கே ஒரு பார்சலை
ஏய் மூசா, நியாயமாக நடந்துக்கோ. நாய் வேலை மட்டும் செய்யாத. நீ வெளிலேருந்து செஞ்ச வேலையை நான் பார்த்துக்கணும் நீண்டு. ஏ அந்த மனுஷனுக்கு ஒரு பார்சல் கொடுத்தா எந்த நாய் உனக்கு ஒளிச்சு வச்ச சாமான் இருந்துச்சுன்னா அதில் ஒன்று எடுத்து கொடு. நியாயமாக நடந்துக்கோ, அநியாயம் செய்யாத.
பா. டிரைவரண்டா டிரைவர் வேலை செய், மூசக புத்தி சொல்லி தராராம பா.
டிரைவர் வேலையை தான் நான் செய்தேன், ஆனால் நியாயமாக நடந்துக்கோ. இல்லாட்டினா ஆஜிர்கிட்ட போய் சொல்லி ஒன்று.
உண்ட வேலை நிச்சயோ அதை மட்டும் பாரு. இந்த மூசா பற்றி உனக்கு தெரியுமே, மூசாக்கு ஒரு நாளும் புத்தி சொல்லி தர வராது.
நானா நானா கொஞ்சம் எரியும், நான் எல்லாம் பார்த்து கொண்டு தான் இருந்தேன். நீங்கள் சரி பங்கிட்டுறாங்களாம் பார்சல். நான் இது நீங்கள் எடுத்து போங்க, பிரச்சனை இல்லை.
இல்லை துரை, வானா சொன்னா கேளுங்க.
நீங்கள் இதை போடி, இதை போடி, நீங்கள் எடுத்து போங்க வீட்டுக்கு.
இது உங்களுக்கு கிடைச்சது அல்லா தந்த பாக்கியம். எனக்கு நான் இங்கே ட்ரை பண்ணி எடுத்துக்கொள்வது தரப்போம்.
அது அங்கெல்லாம் கிடைக்காது. நானா சொல்கிறத கேளுங்க, நீங்கள் எடுத்துக்கொண்டு போங்க. எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் தின்ன பொடி கேக்கு நான் சமாளிச்சு கொள்கிறேன். கொரோனா தானே, இன்னொரு மாதம் சரியாயிடும்.
சந்தோஷமாக தாருங்க, சந்தோஷமா.
சந்தோஷமாக தான் தாரேன், நீங்கள் எடுத்துக்கொண்டு போங்க.
அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வான்.
துவா சரி, நீங்கள் எடுத்துக்கோ.
என்ன புள்ளைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கு.
சரி, நீங்கள் எடுத்துக்கிட்டு அது பிரச்சனை இல்லை, நீங்கள் எடுத்து.
வரும் துரை, வரும்.
நாய் வேலை செய்ய வேணாம்பா, அவருக்கு தான் கிடைக்க வேண்டிய ஆள். அவரை விட்டுட்டு நீங்கள் எல்லாம் ஈக்கிறவன் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கொண்டு வந்தீங்க. உங்களோட சொந்த லாபத்துக்காக வேண்டி அந்த மனுஷரை வந்து பேர் ஊத்தியாக வேணும். அந்த ஹாஜியார்மார் கொடுக்குற வந்து நல்லெண்ணத்தோட எல்லாருக்கும் போய் சேரணும் வந்து நீங்கள் ஜல்தர அடிக்க வேணும். உங்களுக்கு வந்த கோபம் வந்து எண்டேக்கோ வந்துருதுன்னு சொன்னா இவங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை எவ்வளோ நாங்கள் நடக்காம தடுக்கிச்சோம். உங்களுக்கு இந்த மாதிரி தீ வேலை செய்ய வேணாம்பா. உங்களோட பேரை போட்டு கொள்றதுக்காக வேண்டி, உங்களோட சுய லாபத்துக்காக வேண்டி வந்து அதை அவங்களோட பேர் ஊத்தியாக வேணும். நீங்கள் இப்படி பொழைக்கிறதுக்கு தூக்கு கொடுங்க சாவே. நல்லெண்ணத்தோட கொடுக்குற எல்லாருக்கும் பதுவா பேத்தி சேர்றது வந்து இந்த மாதிரி ஆட்கள் செய்யற வேலை. அந்த மாதிரி பதுவா தேடி கொடுக்க வேணும் அவங்களுக்கு. பங்கிட்டுறவங்க வந்து ஒழுங்கா ஈக்கணும்பா. நீங்க சம்பளம் எடுக்கிறீங்க தானே அவருக்கு வேலை செய்ய, எடுக்கிற சம்பளத்துக்கு ஒழுங்கா உண்மையா வேலை செய்யுங்க. உங்களுக்கு பப்ளிசிட்டி வேணும்னா நீங்க உங்களோட சொந்த சல்லியில கொடுங்க, உங்களுக்கு வேண்டிய புகழை தேடிக்கோங்க. பங்கிட்டுற எல்லாருக்கும் தான் சொல்றேன், கொடுக்குறதா சொன்னா ஒழுங்கா கொடுங்க, பார்த்து பங்கிடுங்க, சூடாவான.